அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் மேய்ச்சினை நந்தி மகந்தனை ஞான குழந்தனை குந்தியில் வைத்து போற்றுகின்றேன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வர குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மே ஸ்ரீ குருவே நமக. இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அவர்களின் பொற்பாதம் தொட்டு வணங்கி இன்னைக்கு ஒரு ஜோதிட பதிவை பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தாராபலனில் திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்ற அமைப்பை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு கோச்சாரத்தில் சந்திரன் எந்தெந்த நட்சத்திரங்களில் போகும்போது எந்த மாதிரியான பலன்களை செய்யலாம், எந்த விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்ற அமைப்பை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே தாரை என்பது சந்திரனை வச்சு தான் பலன் எடுக்கப்படுகிறது. சந்திரனோட ஒவ்வொரு நகர்வு 24 மணி நேரத்துக்கு ஒரு நட்சத்திரத்திலையும் 2.25 நாள் ஒரு ராசியிலும் பயணம் செய்வார். அப்போ அந்த அமைப்பில் நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு எத்தனையாவது நட்சத்திரத்தில் போகும்போது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குறார் அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். பொதுவாக திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் பலாசு மரம்ன்ற அதிதேவதை மரத்தை திருவாதிரை நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடிய பூர நட்சத்திரம் சாதக தரையில் வர்றது. அப்போ அந்த நட்சத்திரத்தோட மரத்தை வணங்குவதும் அதன் இலைகளை பாக்கெட்டில் வச்சுக்கிறதும் பர்ஸில் வச்சுக்கிறதும் தொழில்துறையில பண்ணக்கூடிய இடங்களில் வச்சுக்கிறதும் நல்ல பலன்களை கொடுக்கும். அதை வழிபடுவதும் அதன் மரங்களை குலதெய்வ கோயில்கள், கிராமத்து கோயில்கள் இல்லை தோட்டங்களில் வைத்து வளர்த்து வழிபடுவதும் நல்ல பலன்களை கொடுக்கும். ஜென்மத்தாரை அதோட அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா சூரிய பகவான். ஜென்மம் நாம நட்சத்திரம் எந்த நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமோ அந்த நட்சத்திர அதிபதியோட மற்ற இரண்டு நட்சத்திரங்களும் நமக்கு ஜென்ம நட்சத்திரமாக தான் அது வரும். அந்த அமைப்புல ஜென்மம், அணுஜென்மம், திரிஜென்மம் சொல்லுவாங்க. இப்போ ஜென்ம நட்சத்திரம் திருவாதிரை, அணுஜென்மம் சுவாதி, திருசென்மம் ஜதயம். அப்போ இந்த மூணு நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாளில் எந்த ஒரு சுப விஷயங்களையும் செய்யக்கூடாது. அதற்கு அடுத்தபடியாக வர்றது இரண்டாவது தாரையாக வரக்கூடிய சம்பத்து தாரை. இதோட அதிபதி யாருன்னா புத பகவான். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு 2, 11, 20வதாக வரக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. அப்ப சம்பத்து தாரைனா நமக்கு ஏதேனும் ஒரு விஷயம் நடக்கணும், ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும், ஒரு நல்ல விஷயங்களை செய்யணும் அப்படின்ற அமைப்புகள் வரும்போது இந்த சம்பத்து தாரை நட்சத்திரங்களை நாம பயன்படுத்தலாம். அந்த சம்பத்து தாரை நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. அடுத்து விபத்து தாரை, மூன்றாவது நட்சத்திரம். இதோட அதிபதி யாருன்னா கேது, ராகு. அப்போ விபத்து தாரையில எந்த ஒரு சுப விஷயங்களும் நெடுந்தூர பயணங்களும் எந்த ஒரு புதிய முயற்சிகளும் செய்யாமல் இருப்பது நல்லது. அந்த விபத்து தாரை நட்சத்திரங்கள் என்னன்னு பார்த்தோம்னா பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இந்த பூசம், அனுஷம், உத்திரட்டாதி வரக்கூடிய நாள்களில் எந்த ஒரு சுபகாரியங்களும் செய்யாமல் இருப்பது நல்லது. அதற்கடுத்து சேமத்தாரை. இது இயற்கை சுபரான குருவோட தாரை. அப்போ அந்த குருவோட தாரையாக வரக்கூடிய நட்சத்திரங்கள் 4, 13, 22, ஆயில்யம், கேட்ட, ரேவதி. இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள்களில் வீடு இடமாறுதல், வீடு கட்டுதல், வீடு வாங்குதல், வண்டி வாகனம் வாங்குதல், தொழில்துறைகளை புதுசாக துவங்குதல், இந்த மாதிரி விஷயங்களை இந்த சேமதாரை வரக்கூடிய நாட்களில் செய்யலாம். அடுத்து பிரத்யேகத்தாரை. இதோட அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா கேது. 5, 14, 23 வரக்கூடிய நட்சத்திரங்கள் மகம், மூலம், அஸ்வினி. இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாள்களில் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் எந்த ஒரு சுப விஷயங்களும் செய்ய வேண்டாம். அப்போ இந்த நட்சத்திரத்தில் என்ன செய்யலாம்னா ஆன்மீக யாத்திரை, பரிகாரங்கள், அன்னதானம் இடுதல், மந்திர உபதேசம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம், குலதெய்வ வழிபாடுகள், ஆன்மீக வழிபாடு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு, ஏன்னா கேது வந்து ஆன்மீக கிரகம் அப்படின்ற அமைப்புல இந்த பிரத்யேக தாரையை பயன்படுத்தலாம். மற்ற சுப விஷயங்களுக்கு இந்த தாரை நட்சத்திரங்கள் நல்ல பலன்களை செய்யாது. அடுத்து சாதகத்தாரை. 9 தாரைகளுமே இந்த சாதகத்தாரை தான் மிக முக்கியமானது. அது நம்மளோட ஜென்ம நட்சத்திரத்துக்கு ஆறாவதாக வரக்கூடிய சாதகத்தாரை நட்சத்திரங்கள், சாதகத்தாரையாக வரக்கூடிய நட்சத்திரம் 6, 15, 24. அப்போ அந்த அமைப்பின்படி பூரம், பூராடம், பரணி இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் சுப விஷயங்கள் செய்யலாம். திருமண அமைப்புகள் முடிக்கலாம், கர்ப்பதானம் பண்ணலாம், புதிய வீடுகள் வாங்கலாம், புதிய தொழில் தொடங்கலாம், நெடுந்தூர பயணங்கள் செல்லலாம், ஆன்மீக யாத்திரை செய்யலாம், அன்னதானம் விடலாம். நமக்கு ஒரு விஷயங்கள் பணம் ஒரு வர வேண்டிய இடத்துல வராமல் இருக்குன்னா அப்போ இந்த மாதிரி சாதகத்தாரை வரக்கூடிய நாட்களில் நாம போய் அதை கேட்டாலும் கிடைக்கும். புதிய விஷயங்கள், புதிய வண்டி வாங்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் புதிய கணக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். இது வந்து நமக்கு சாதகத்தாரையில் நடக்கும். சமீபத்தில் கூட ஒரு கடந்த வாரம் ஒரு திருமண அமைப்பு கூட நடந்தது. அந்த பெண்ணின் நட்சத்திரம் கூட திருவாதிரை. ஆனால் கரெக்டாக பார்த்தோம்னா அந்த சாதகத்தாரை வரக்கூடிய பூராட நட்சத்திரத்துல தான் அந்த திருமண அமைப்பு முடிஞ்சது. அப்ப இந்த சாதகத்தாரை மிக முக்கியமான அமைப்புல நல்லாவே பலன் கொடுக்குது. இதை வந்து திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்து வதைத்தாரை. இதோட அதிபதி யாருன்னா சனி பகவான். வதைத்தாரை வந்து நம்மளோட ஜென்ம நட்சத்திரத்துக்கு 7, 16, 25 வரக்கூடிய உத்திரம், உத்திராடம், கிருத்திகை இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல சுப விஷயங்களை எதுவும் செய்யாமல் இருப்பது நல்லது. அடுத்து மைத்ரேத்தாரை. இது இயற்கை சுபரான சுக்கிரனத்தாரை. 8, 17, 26 அவர்களுடைய அஸ்தம், திருவோணம், ரோஹிணி இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல சொகுசா நம்ம வாழ்க்கைக்கு எது எது தேவையோ அந்த விஷயங்களெல்லாம் அந்த நட்சத்திர நாட்கள்ல செய்யலாம். ஏன்னா நம்ம சுக்கிரன் வந்து எதையும் சொகுசை குறிக்கக்கூடியவர். ரெண்டாவது இயற்கை சுபர், வண்டி வாகனம், வீடு, ஆன்மீக வழிபாடு, புதிய திட்டங்கள் துவங்குதல், தொழில் அமைப்புகளை துவங்குதல், புதிய முயற்சிகள் எதையும் மேற்கொள்ளுதல், இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த அஸ்த நட்சத்திரத்துல மைத்திரை தாரையில நாம செய்யலாம். அதற்கடுத்து அதிமைத்திரை தாரை. இது செவ்வாயோட நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல பூமிக்காரகன் செவ்வாய் என்ற அமைப்புல இடம் வாங்கலாம், பத்திரப்பதிவு செய்யலாம், வீடு கட்டலாம், சொத்துக்கள் பங்காளி சொத்துக்கள் இருக்கிறத பிரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த செவ்வாயோட அமைப்புல செய்யலாம். மருத்துவ ட்ரீட்மெண்ட்டுக்கு போகலாம், ஆப்ரேஷன் பண்ணலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த அதிமைத்திரை தாரையில செய்யலாம். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாரும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடர்.